என்னது இது மயக்கமா இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு, மண்டைக்குள்ள என்னமோ ஓடுற மாதிரி இருக்கு, சமைக்கவே ஆக மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்ததே இல்லையே, என்னன்னு தெரியலையே. இந்த எண்ணெய் வாடை வேற மூக்குக்குள்ள போய் என்னென்னமோ பண்ணுது, வாந்தி வர மாதிரி இருக்கு. என்னத்த சொல்ல? பச்சைக்கிளி, ஏமா பச்சைக்கிளி. ஆ சொல்லுங்க அத்தை. என்னம்மா சாப்பாடு வேலை முடிச்சிட்டே இல்லையா? சமைச்சு முடிச்சிட்டே இல்லையாம்மா? அது செஞ்சுட்டே இருக்காத்தே, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அதுக்குள்ள முடிஞ்சிடும். எம்பட்டு நேரமா மாப்பிளைக்கு பசிக்க போகுது, சட்டு புட்டுன்னு சமைச்சிருக்கலாம்ல. நான் கூட மாடி இருந்து ஒத்தாச்சி செய்யணும்னு சொன்னேன், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க போய் உட்காருக்க, எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னேன். இப்ப பாரு, ஒத்தால நின்னுக்கிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரமா நின்று செஞ்சுட்டு கிடக்கேன். என்ன இது, செஞ்சு முடிச்சிட்டே இல்லையா? 10 நிமிஷத்துல முடிச்சிருவல? முடிச்சிருவத்தே, பாதிக்கு பாதி வேலை முடிஞ்சிச்சு. இந்தா இன்னும் ஒரு 10 நிமிஷம் நான் அதுக்குள்ள முடிச்சிருவேன். சரி சரி, சீக்கிரம் செஞ்சு முடி. ஆமா, இந்த மாதிரி குழந்தைங்க வந்ததுல இருந்து ஆளே பார்க்கல, ரூமுக்குள்ள படுத்து உறங்கிட்டு இருக்காளோ தெரியல, நான் கவனிக்கல. சரி நான் பாத்துக்கிறேன், நீ சீக்கிரமா சமையல் பண்ணி முடி. வாசனை வாசல் வரைக்கும் வருதே, என்ன கம்ம கம்மனு செய்யறாங்களே, கறி குழம்பு வீசுன. எடி தானா, என்னட்டி தானா, கறி குழம்பு வாசனை கம கமன்னு வருது, ஆளை சும்மா தூக்கி போடுதல்ல. புது மாப்பிள்ளை பொண்ணு கொஞ்சம் மதியான விருந்து ரெடி ஆயிட்டு கிடக்கா. ஆமா, மாப்பிள்ளைய மதி குழந்தும் புதுசா கல்யாணம் வந்திருக்காவோ, அவங்களுக்கு மாமியார் வீட்டுல விருந்து வைக்கலாம் எப்படி? அதனாலதான் மாப்பிள்ளைக்கு மதியான விருந்து கோசரம் எல்லாத்தையும் என் மருமக சமைச்சிட்டு கிடக்கா. அடே கப்பா, உன் மருமக சமையலா? சும்மா சொல்லக்கூடாது, வாசனை நல்லத்தே வருது. நான் கூட ஹோட்டல்ல தான் ஆர்டர் கொடுத்துருக்கேன்னு நினைச்சேன். உன் மருமக நல்லா சமைப்பாளா? சமைப்பா சமைப்பா, ஓரளவுக்கு சமைப்பா, அதெல்லாம் சாப்பிடுற மாதிரியே சமைப்பா. இந்த சின்ன பொண்ணு இருந்தால ஹோட்டல் கடையில அவ கூட இருக்கையில கொஞ்சம் கொஞ்சம் சமையல்லாம் கத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் இங்க வந்து நல்லா ட்ரைனிங் ஆயிட்டா, நல்லாவே சமைக்கா. உண்மையை சொல்ல போனா அவத்தியன் எந்த ஒரு ஒத்தாசி வேணா, நீங்க போய் உட்காருக்க, நானே சமைச்சுக்கிறேன்னு சொன்னா. அதான் ஒரு ஆள் நின்னுக்கிட்டு ஒத்த வேலையை செஞ்சுட்டு இருக்கா பாத்தியா. இந்த சின்ன பொண்ணுன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது, அவ மாமியாக்காரி, அதான் அன்னலட்சுமி. என்னதே ஆனா அவ ஊருக்கு போனதோட தெரியும். அதுக்கப்புறம் அவட்ட ஏதாவது பேசுறியா? நான் எதுக்கு அவள்கிட்ட பேசணும்? அவ என்னைக்கு அப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணாலும் அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சுல. எப்ப நான் சண்டை போட்டு உனக்கு எனக்கு எந்த சவகாசமும் வேணான்னு சொல்லி ஒதுங்கி வந்துட்டேன்ப்பா. அப்பையில இருந்து நான் அவகிட்ட மூஞ்ச கூட பார்க்கல பாத்துக்க. இந்த சின்ன பொண்ணுக்கு குழந்தை பிறகு விஷயம் கேட்டு போய் கூட ஒரு எட்டு நேர்ல குழந்தைய பார்க்கல பாத்துக்க. எங்க இந்த மாதிரி குழந்தை கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போலான்னு பார்த்தோம், இனிமேட்டு தான் போய் பார்க்கணும். நானும் கேள்விப்பட்டேன் ஆனலட்சுமிக்கு பேரம் பிறந்திருக்குன்னு. மாமியார் மருமகளும் ஒரு வேளை ராசி ஆயிட்டாவளோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாவளோ என்னமோ தெரியலையேன்னு தான் கேட்டேன். அவ அந்த புள்ளைய போட்டு படா படுத்துறதுக்கு இந்த ஜென்மத்துல அந்த புள்ளை அவளை திரும்பி கூட பார்க்க மாட்டான். அதுவும் சரிதியா. ஆமா தானா, பொண்ணுக்கு மாப்பிள்ளையோ எம்பிட்டு நகை போட்டீங்க? ஏதோ என்னால முடிஞ்சது. மாப்பிளைக்கு பொண்ணுக்கு சேர்த்து 10 பவுன் நகை போட்டிருக்கி, மாப்பிளைக்கு புதுசா வண்டி பைக் வாங்கி கொடுத்துருக்கி, அப்புறம் மாட்டிக்கு பண்டை பாத்திரம் கட்டில பீரோ வாஷிங் மிஷினு அதெல்லாம் சேர்த்து 1 லட்சம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கி. அடேக்கப்ப, இது போலதா, இதுக்கு மேல என்ன போனா? 10 பவுன் நகைன்னா சும்மாவா? இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு 10 லட்சம் சாமா. இதுக்கப்புறம் வர போல காலத்துக்கு அது பல கோடியில போகா. மறிக்குழந்தோட அம்மாவோட நகையெல்லாம் எக்கச்சக்கமா கிடக்கு, அதெல்லாம் எங்க அப்பா கிட்ட தான் கிடக்கு. ஆனா அந்த மனசு கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லிவிட்டாரு. அதை என்னால முடிஞ்சது ஏதோ பார்த்து பண்ணி போட்டிருக்கேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களும் இது வேணும் அது வேணும்னு எதிர்பார்க்கல. அதனால மறி குழந்தைக்கு அதுக்காக வெறுங்கலத்தோட அனுப்ப முடியுமா? ஏதோ வீட்டுல இருக்கிற நகையை வச்சு அவளுக்கு ஏதோ செஞ்சிருக்கேன். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். என்னைக்கா இருந்தாலும் அவங்க அப்பா வச்சிருக்க நகையெல்லாம் அந்த பொண்ணுக்கு தானே சொன்னா. அவளுக்கு என்ன 5-6 அண்ணன் தம்பியா கூட பிறந்தவளா கிடக்காவோ? இருக்கிறது ஒத்த பிள்ளை, கூட வச்சுக்கிற ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்துச்சுன்னா தன்னால அந்த மனுஷன் வந்து பேசிட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்ன, பேத்தி மேல இருக்கிற பாசத்துல மகளுக்கு அத்தனை நகையை எடுத்து கொடுத்துட மாட்டாரா?
அது எப்படி கொடுக்காம போயிடுவாரு? அதெல்லாம் கொடுப்பாரு. அவளாச்சும் அவங்க அம்மா நகை என்னைக்கா இருந்தாலும் அவளுக்கு தான் வந்து சேரும். அது ஒண்ணும் எந்த மாற்றமும் கிடையாது. அதுவும் சரியா. அட கடவுளே, நான் பாக்குறது கனவா இல்ல நெசமா?
கண்ணாடிய தலையில தானே போட்டிருக்க, அப்ப கூட உனக்கு கண்ணே தெரியல.
என்ன பொழப்பு இது? அடச்சே, என் கூட இருக்கிற வரைக்கும் உங்களை கூட சேர மாட்டு ராஜா கணக்குல வச்சிருந்தீங்க. ஆனா இப்ப கடைசியில நடு ரோட்ல நின்னுக்கிட்டு குப்பை வாரிட்டு இருக்கீங்க. என்ன இதெல்லாம் தேவையா? உடனே என் கூட வந்திருந்தா இந்த மாதிரி குப்பை வார வேண்டிய அவசியம் இருக்குமா?
அடுத்து உங்க குடும்பத்தை நாசம் பண்ணி வாயை வயிற்று அடிச்சு அந்த சந்தோஷத்துல நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே. உன்னைய மாதிரி சனியை முடிச்ச கூட நான் வாழ்ற அவசியம் எனக்கு கிடையாது.
குப்பை அள்ளும் போது கூட உனக்கு இருக்கிற திமிரு கோயில பாரியா, இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போல. ஒழுங்கு பார்த்து என் கூட வந்து வாழு, உன்னை ராசா மாதிரி வச்சிருக்கீங்க. நீ ஒரு வேலையும் செய்ய வேணாம். இந்த பாத்தியா காரு பங்களா ஏசின்னு என்னமா சொகுசான வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்படி எங்க பேசிட்டு கிடந்தீனா அப்புறம் நீ எப்படி போவே எனக்கு தெரியாது பாத்துக்க.
அடிச்சு வாயை கொடு. குப்பை அழுறதை பத்தி கேவலம் பேசுன, இதுக்கு மேல நான் என்ன செய்வேனே தெரியாது பாத்துக்க. குப்பை அழுறதுனா அவ்வளவு கேவலமான விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு வேலைதான். செய்யும் தொழிலே தெய்வம். உன்னைய மாதிரி அடுத்தவங்க வாயை வயிற்றுல அடிச்சு அந்த காசுல நான் சந்தோஷமா வாழல. உன் கூட வந்து குடும்பம் நடத்துறதுக்கு நான் குப்பை அழுறதுக்கு எவ்வளவோ மேலு. இது நான் என் மனசுக்கு பிடிச்சதே இந்த வேலையில செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி மறுபடியும் பேசணும்னு வச்சுக்க, மரியாதை இருக்காது உனக்கு சொல்லிவிட்டேன். பிறக்கும் போது யாரும் எதுவும் கொண்டு வரல, அதே மாதிரிதான் சாகும் போதும் யாரும் எதுவும் கொண்டு போக போறதில்ல. நீ இப்ப வாழ்றே ஒரு ஆடம்பர வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எப்ப வேணாலும் உன்னை விட்டு போகலாம். ரொம்ப ஆணவத்துல ஆடாத.
புள்ள பூச்சிகளா கொடுக்க முளைக்கேன்னு நான் என்ன கனவா கண்ணி? உன் நேரம்யா பேசுதே பேசுதே. இப்படிப்பட்ட நிலைமையில இருந்துக்கிட்டோம் என்னைய பத்தி என்ன பேச்சு பேசுதே? என் கூட இருக்கும்போது என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். நான் என்ன சொன்னாலும் வாய் முடிக்கிட்டு சரி சரின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என்ன எனக்கே சவால் விடுதே? ஆஹா, நான் நல்லதையும் கிடப்பேன். ஒண்ணு புரிஞ்சுக்க, இந்த உலகத்துல நல்லது பண்றவங்க யாருமே நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. கெட்டது பண்றவங்க தான் சாகிற வரைக்கும் கோடி சொல்றா இருந்து சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. நல்லது பண்றேன்னு உன் வாழ்க்கை நீயே கெடுத்துக்காதே. இப்பயும் ஒண்ணு குறைஞ்சு போல. ஒழுங்கு மரியாதை என்னை தேடி வந்து இரு. அப்பதான் உனக்கு நல்லபடியா இருப்ப நீ. இல்லாட்டி கடைசி வரைக்கும் நீ இப்படியே தான் கிடக்கணும். உனக்கு ஒரு வாய்ப்பு தாரேன், வந்து வாழ்றதா வாழு. இல்லாட்டி கடைசி வரைக்கும் இந்த வேலை செஞ்சுட்டு நீ சாவ வேண்டியா.
நான் செத்தாலும் பரவாயில்ல, உன்னோட சேர்ந்து வாழ மாட்டேன். போ மரியாதைங்கிறது.
உன் தலையத்தை யாரால மாத்த முடியா? டிரைவர் கார் எடு.
போட்டி போ. நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கேட்கறதுக்கு நாதி இல்லாம நடு ரோட்ல இருக்கதான் போறேன். அன்னைக்கு உன் கையில பணம் இருந்தாலும் அது உன்னை பார்த்து சிரிக்கதான் போகுது.
பச்சைக்கிளி, இன்னும் எவ்வளவு நேரமா பசங்களா உட்கார்ந்து கிடக்காங்க பாரு. சட்டு புட்டு சாப்பாடுலாம் கொண்டா.
பாவம், அவங்களை எதுக்காக கஷ்டப்படுத்துறீங்க? பொறுமையாவே எடுத்து வரட்டுவியா?
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி, சமைச்சாச்சு. சாப்பாடு தானே கொண்டு வர சொன்னி. நான் இப்போ வந்துருவா. எவ்வளவு நேரம் உட்காந்துருப்பீங்க? வேணுன்றத கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? ஆமாப்பா மணி, மாமியார் வீட்டு சாப்பாடு. என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடு. கல்யாணம் ஆன புதுசியா, கலர் கலரா விதவிதமா கம கமன்னு கறி குழம்பெல்லாம் செஞ்சு போடுவோம். அதுக்கப்புறம் கண்டுக்க கூட மாட்டாவோ.
ஏன் ஆண்டி எப்படி சொல்றீங்க? அதுல எங்க அம்மா எப்ப வந்தாலும் யார் வந்தாலும் சமைச்சு போடுவாங்க.
அப்படி சொல்லட்டா மகனே, என்னமோ நான் எதுவுமே சமைக்காத மாதிரி இவ எதுவுமே திங்காத மாதிரி பேசுதா. வாரத்துல 3 நாள் நம்ம வீட்டுல தான் மூக்க படைக்க சொல்லிட்டு போறான். இவ பேசுதா பாரு. ஏட்டி சும்மா ஒரு பியாச்சுக்கு சொன்னாட்டி, அதுக்குன்னு பியாச்சு வாக்குல 3 வேளை நான் தான் வீட்டுல தூங்குறேன்னு சொல்லிவிட்டு பாத்தியா?
ஏம்மா பச்சைக்கிளி, என்னம்மா சாப்பாடு கையில வச்சு நின்னுட்டு கிடக்க? போடு பரிமாறு அவங்களுக்கு சாப்பாடு. ஆ சரிங்க அத்தை. அடே கப்பா, மறு வீட்டு விருதுனா இதுதான் மறு வீட்டு விருது. ஓடுறது போடுறது தாவுறது நீர்ல நீந்துறதுன்னு எல்லாம் வகை வகையா வாக்கி வச்சிருக்காவளே. டாட்டி, பிள்ளைகளை சாப்பிடுறத ஏன்டி இப்படி வெறுக்க வெறுக்க பாத்துட்டு இருக்க? அவங்க சாப்பிடுறத பார்த்து கண்ணு வைக்கிற வேலை வச்சுக்காத பாத்தீங்க. உனக்கு வேணும்னா சொல்லி என் மருமகோட சொல்லி தட்டுல போட்டு தர சொல்லி ஓரமா உட்காந்து சாப்பிடு. அதை இப்படி இது இருக்கு அது இருக்குன்னு எதுக்காக அதை பார்த்து கண்ணு வச்சு கிடக்கவா? ஏட்டி நான் ஒண்ணு கண்ணு வைக்கலடி அம்மா தாயே. உன் மரும ஒத்தியில இருந்துகிட்டு இம்புட்டு ஐட்டத்தையும் சமைச்சு வச்சிருக்காளே, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கே, பெருமையில பேசிட்டு கிடக்கே. ஆமாம்டி, நான் கூட நினைச்சு கூட பார்க்கல என் மரும இவ்வளோ சமைப்பான்னு. ஏதோ ஓரளவுக்கு சமைப்பான்னு நினைச்சேன், பரவாயில்ல நல்லா தான் சமைச்சிருக்கா.
என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க. இலையில சாப்பாடுலாம் பரிமாறி வச்சிருக்கல, சூடா இருக்கும் போதே சாப்பிடுங்க, அப்பதான் சாப்பிட சூப்பரா இருக்கும். ஐயோ, இது எல்லாமே நீங்க ஒரு அளவா சமைச்சீங்க, என்னால நம்பவே முடியல. ஒரு ஹோட்டலுக்கு போனா கூட அத்தனை சமைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும்ல, நீங்க ஒரு மணி நேரத்துல இவ்வளவு ஐட்டம் சமைச்சு வச்சீங்க. இது சாப்பிடணும்னா நான் ஒரு வாரம் உட்காந்து சாப்பிட போல இருக்கேன். சரிதான் பச்சைக்கிளி, நான் கூட நினைக்கல நீ இவ்வளவு சமைப்பண்ணு. இதெல்லாம் உண்மையில நீங்க ஒரு நாள் தான் சமைச்சிக்கலாம்.
தனலட்சுமி மருமவ என்ன சாதாரண ஆளா? ஒரு சாம்ராஜ்யத்தை கையில கொடுத்தாலும் அசால்ட்டா சமாளிப்பாம்ல. அப்படி இருக்கும்போது சமைக்கிற விஷயத்துல அவ என்ன கில்லியில? இவ என்ன பெருசா கிழிச்சு விட்டானே இப்படி ஆளாளுக்கு பெருமையை பேசுறதுக்குன்னு தெரியல. இதுக்கு பேசுறதுலாம் நினைச்சாலே பத்துக்கிட்டு எரியுது. இதுல வர சாப்பாடு சொல்லி உயிர் எடுக்குதுங்க.
பச்சைக்கிளி, எல்லாரும் உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், நீ எதுவும் பேசாம அமைதி இருக்க, என்னாச்சு?
அது வந்து
பச்சைக்கிளி, பச்சைக்கிளி எந்திரி, என்னாச்சு உனக்கு? என்னாச்சு பச்சைக்கிளி, எந்திரி.
ஐயோ, என் மருமகளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, மயக்கப்பட்டு உண்டு நாட்டு கிடக்கு. எடே குமாரு, ஆஸ்பத்திரிக்கு போன போடே. ஏட்டி, ஆம்புலன்ஸ்க்கு தானே போன போட சொல்லுவோம், நீ எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போன போட சொல்லுவா? ஏட்டி, ஏதோ வாயை தவிர சொல்லிவிட்டேன், இப்ப அது வாட்டி முக்கியம், பேசாம வாயை மூடிட்டு அமைதியா இரு.
ஐயோ பச்சைக்கிளி, என்னாச்சு உனக்கு? எந்திரி பச்சைக்கிளி, கண்ணை திறந்து பாரு. நல்லா தானே இருந்தாவோ, என்னாச்சு இவங்களுக்கு திடீர்னு இப்படி வந்துட்டாவுல? சீக்கிரம் இது தூக்குங்க, ஆஸ்பத்திரிக்காச்சும் போவோம்.
இவளை பார்த்தா மயக்கப்பட்டு உந்த மாதிரியே தெரியலையே. இவ பெரிய மகா நடிகை தானே, வேணும்ட்டே நடிக்கிறாளே என்னமோ. இவ நடிப்பை பார்த்து மத்தவங்க உண்மை நினைச்சு அழுதுட்டு கிடக்குங்க. சரியான பைத்தியக்காரிங்க. இவ நடிக்கிறாள்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். எப்படி நடிக்கா பாரு. இவ நடிப்புக்கு ஆஸ்கார் அவளே கொடுக்கலாம். இதுங்க என்னன்னா அதை பார்த்து அழுதுட்டு கிடக்குங்க.
பச்சைக்கிளி, என்னைய பாரு பச்சைக்கிளி, எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க, எந்திரிச்சு பாரு பச்சைக்கிளி.
ஒத்தையில இருந்துகிட்டு எல்லா வேலையும் செய்யாதடி, கூட மாட ஒத்தாச்சுக்கு நானும் வாரண்டின்னு சொன்னனே, கேட்டாளா? எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சாலே அதனால தான் இப்படி ஆகி போச்சு என்னமோ தெரியலையே. தானா ஏன் இப்படி அழுது கிடக்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்துல நாம செய்யாத வேலையா? எனக்கு என்னமோ இதை பார்த்தா அந்த மாதிரி தான் தெரியுது. எந்த மாதிரி நீ சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட விளக்கலையே, கொஞ்சம் விளக்குற மாதிரி சொல்லிட்டு. அட இன்னுமா புரியல? உன் மருமகளுக்கு கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது, திடீர்னு மயக்கப்பட்டு உந்தவ என்ன அர்த்தம்? நல்லா இருந்தவ திடீர்னு இப்படி 4 பேர் மத்தியில மயக்கப்பட்டு உந்தா என்ன அர்த்தம்? அவ முழுகாம இருக்கான்னு அர்த்தம். என்னது முழுகாம இருக்காளா? என்ன சொல்ற நீ? ஆமா, எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான். மயக்கப்பட்டு உந்தாலே என்ன அர்த்தம்? மாசமா இருக்காங்கன்னு அர்த்தம். எத்தனை சீரியல்ல எத்தனை படத்துல போட்டிருக்காவோ அதெல்லாம் பார்க்கலையா நீ?
எப்பா எப்பா குமாரே, அழுவாதப்பா, அழுகிய முதல்ல நிப்பாட்டு.
என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க? என் பொண்டாட்டிக்கு என்னாச்சுன்னே தெரியல, மயக்க போட்டு வந்து கிடக்கா. அழுகாம என்ன பண்ண சொல்றீங்க?
ஐயோ எப்பா குமாரே, இது அழுக வேண்டிய நேரம் இல்ல, சந்தோஷப்பட வேண்டிய நேரம். உன் பொண்டாட்டி மயக்க போட்டு வந்திருக்கா, அப்புறம் என்ன அர்த்தம்? மாசமா இருக்கான்னு அர்த்தம்.
என்னது மாசமா இருக்காளா?
ஆமாப்பா, எத்தனை பேர் பார்த்திருப்போம், எங்களுக்கு தெரியாதா? ஒருத்தங்களை பார்த்த உடனே தெரிஞ்சு போயிடும் பாத்தியா. உன் பொண்டாட்டியோட முகமே பார்த்தோமே கண்டுபிடிச்சி, அவ கண்டிப்பா மாசமா தான் கிடக்கா.
பாடா, மறு வீட்டுக்கு விருந்துக்கு வந்தோம். ஆனா இப்ப இந்த அக்கா மாசமா இருக்காவளா? எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம்.
இருந்தாலும் அவசரப்பட்டு யாரும் மனசுல ஆசையை வளர்த்துக்க வேணாம். எது வந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போய் முடிவு பண்ணதுக்கு அப்புறமாட்டிக்கு பேசிக்கிடுவோம். ஏட்டி எப்படி சொல்லுவா? இந்த மாதிரி நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன். நான் சொன்னா அது 100% உண்மையாக தான் இருக்கான். இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்றது சரின்னு படுது பாத்தியா. இப்ப இருக்கிற காலகட்டம் வேறல. அப்ப எல்லாம் நாடி ஜோத்தியம் லேடி ஜோத்தியம்னு என்னென்னவோ பார்த்தாவோ, அதெல்லாம் இப்ப சரிப்பட்டு வராது. இப்பெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போய் எதுவா இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமாட்டிக்கு நம்ம ஆசையே படணும். அதுக்கப்புறம் அளவுக்கு மீறி மனசுல ஆசையை வளர்த்துட்டு இல்லைன்னு நினைச்சா ரொம்ப வருத்தமாலாம் இருக்கா. இப்ப குமார், நீ பச்சைக்கிளியே உள்ள தூக்கிட்டு போ. முதல்ல டாக்டர் வர வச்சு என்ன ஏதுன்னு பாப்போம். அதுக்கு எப்படி டாக்டர் இப்பெல்லாம் வீட்ல இருந்து கூட செக் பண்றாவளா, இந்த பிரெக்னன்ட் கிட்டு பிரெக்னன்ட் கிட்டுன்னு அதை வாங்கி செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சு போகுது.
அதுவும் சரியா, அதை வாங்கி வீட்டுல செக் பண்ணாலே எல்லாம் தெரிஞ்சிரும்.
செப்பா குமார், அப்ப நீ அதை போய் ஒண்ணு வாங்கிட்டு வந்துடுற. அப்படியே டாக்டரும் போன போட்டு வீட்டுக்கு வர சொல்லிடு. பச்சைக்கிளி மயக்கத்துல கிடக்கலாம், அவ எந்திரிச்ச உடனே என்ன ஏதுன்னு பாப்போம். முதல்ல அவளை ரூமுக்கு கூட்டிட்டு போய் படுக்க வை, டாக்டருக்கு போன போட்டு வர வை.
சரிம்மா.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் போய் பச்சைக்கிளி பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன். கேட்டி நீ கொஞ்சம் கூட மாடி இருந்து அவளுக்கு வேண்டது எடுத்து வையே. சரி நான் பாத்துக்கிறேன், நீ போ. நீங்க சாப்பிடுங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து வைக்க.
எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலான்னு பாத்துச்சு, அதுக்குள்ள இப்படி ஆயிப்போச்சு.
எல்லாம் சந்தோஷமான விஷயம் தானே, பரவ சாப்பிட்டுக்கலாம், சாப்பிடுங்க. மாமா மாமா,
கேக்குது, சொல்லு சரோஜா.
எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு, சொல்லவா? ஆனா சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல.
என்ன மறுபடியும் என்ன சொல்ல போற? உன் நகையெல்லாம் வைக்கலாம், உங்க அம்மாட்ட பர்மிஷன் கேட்டு தரேன்னு சொல்றியா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நீங்க தான் சொல்லிட்டீங்களே, அதோட நான் அந்த பேச்ச விட்டுட்டேன். அதை பத்தி நான் பேச வரல. இந்த பாருங்க, நாம ஏன் சொந்தமா ஒரு தொழில் பண்ணக்கூடாது?
அப்புறம்?
இப்ப நீங்களும் வெளிநாட்டுக்கு போறதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. இங்கனே இருக்கணும்னா நாம எதுக்காக அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்கணும்? நாமளே ஏதாவது ஒரு கை காசை போட்டு சொந்தமா தொழில் பண்ணோம்னா நம்மளோட வாழ்க்கைய கஷ்டத்துல இருந்து மாறும்ல.
ஆஹா, அப்புறம் இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா நடைமுறைக்கு சாத்தி இல்லாதது பாத்துக்க. தொழில் பண்ணோம்னா நிறைய காசு வேணும். கையில சுத்தமா காசு இல்ல. ஆனா தொழில் பண்ணணும்னு ஆசை மட்டும் இருக்கு.
இந்த பாருங்க, பெரிய அளவுல தொழில் பண்ணணும்னா பெரிய அமௌண்ட் தேவைப்படும். சின்ன அளவுல தொழில் பண்றதுக்கு சின்னதா நம்ம கையில இருக்கிற காசு இருந்தாலே போதும். நான் நல்ல பூ கட்டுவேன்னு உங்களுக்கே தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி கூட நான் பூ வியாபாரம் தானே பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் கடைக்கு வீட்டுக்குன்னு எல்லாரும் வந்து என்கிட்ட பூ வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கு தான் தெரியுமே. பூ வியாபாரமும் நல்ல வியாபாரம் தாங்க. நீங்க சரின்னு சொன்னா நம்ம ஒரு சின்னதா ஒரு பூ வியாபாரம் ஆரம்பிக்கலாம்ல.
பூ வியாபாரமா?
ஆமாங்க, நம்ம ஒண்ணு வெளியே போய் கஷ்டப்பட போறது இல்ல. வீட்டுல இருந்துகிட்டே நமக்கு இஷ்டமான வேலையை செய்ய போறோம். அப்படி இருக்கும்போது அது என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்பா.
பூ வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் காசு இருந்தாலே போதுங்க. இந்த பாருங்க, எல்லா வீட்லயும் ஆம்பளைங்க தான் வெளியே போய் வேலை செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. இப்பெல்லாம் பொம்பளைங்களும் வேலையை போய் செய்யலாம். அது எந்த தப்பும் கிடையாதுல்ல. நீங்க தான் அடிக்கடிக்கு சொல்லுவீங்க ஆம்பளையும் பொம்பளையும் சரிசமம்னு. அப்படி இருக்கும்போது என்னை வேலைக்கு அனுப்புறதுல உங்களுக்கு எந்த சங்கடமும் இருக்காதுல்ல.
இருந்தாலும் சரோஜா, நமக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளார உனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்குறேன்னு நினைக்கும் போது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். எனக்கு பிடிச்ச வேலை பூ கட்டுற வேலை. அது புருஷன் துணை இல்லாம செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
சரி, உனக்கு அதுதான் பிடிச்சிருக்கனா தாராளமா பண்ணலாம். நான் கண்டிப்பா எல்லா வகையிலும் உனக்கு உதவி இருக்கேன். உன் கூட சேர்ந்து நானும் வேலை செய்கிறேன். எங்கெங்க என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
ரொம்ப thanks மாமா. பூ கட்டுற வேலை பொண்ணுங்க வேலைன்னு சொல்லி எங்க உங்களுக்கு இந்த வேலை பிடிக்காம போயிடுமோன்னு நினைச்சு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. உங்களுக்கு சொல்லலாமா வேணாமான்னு யோசனையா தான் இருந்துச்சு. ஆனா சொன்ன உடனே நீங்க சரின்னு சொல்லிட்டீங்களே.
எல்லா வேலையும் நல்ல வேலை தான் சரோஜா. எந்த வேலையும் தப்பான வேலை கிடையாது. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம செய்யற எல்லா வேலையுமே நல்ல வேலை தான். அவ்வளவு ஏன் பூ கட்டுறதுலயே ஆம்பளைங்க இல்லாமலேயே கிடக்காங்க. அதுல எந்த ஒரு அசிங்கமும் கிடையாது பாத்துக்க. எனக்கும் பிடிச்சிருக்கு. உன் கூட நானே துணையா இருந்து இனிமேட்டு எல்லா வேலையும் நானும் செய்கிறேன். பூ மார்க்கெட்ல போய் பூ வாங்கிட்டு வந்துருந்து ஆர்டர் கொடுத்து மத்தவங்க கிட்ட அதை சேர்க்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நான் எடுத்துக்கிறேன். நீ பூவை மட்டும் கட்டி கொடுத்தா போதும். போதுமா?
சரிங்க மாமா, அப்ப நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரி சரோஜா. பொண்டாட்டின்றவ சரிக்கு சரிபாதின்னு சொல்லுவாங்க, அது சரியா தானே இருக்கு. நான் சங்கடத்துல இருக்கும்போது நீ தான் எனக்கு தோளுக்கு தோளா இருந்து ஒரு தோழனாவும் ஒரு தோழியாவும் இருந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டு எனக்கு எது செய்யலாம் மேற்கொண்டுன்னு ஒரு ஐடியாவும் கொடுக்குற. உண்மையிலே நான் ரொம்ப அதிர்ஷ்டக்காரி தான் சரோஜா.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எங்க அப்பா கூட அடிக்கடிக்கு ஒண்ணு சொல்லுவாரு, ஆம்பளைங்க செத்து பொம்பளைங்க வாழ்ந்துடலாம், ஆனா பொம்பளைங்க செத்தாங்கன்னா ஆம்பளைங்களால வாழ முடியாது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு இப்ப நல்லாவே புரியுது. எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. அதே இடத்துல எங்க அம்மா இருந்திருந்தாங்கன்னா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாவோ. பொம்பளைங்க பூவும் போட்டு போயிடுச்சுன்னு புலம்பிட்டே இருந்தாலும் பிள்ளைங்களை பாத்துக்கிட்டு காலத்தை ஓட்டிடுவாங்க. ஆனா ஆம்பளைங்க அப்படி இல்லை. எங்க அம்மாவை நினைச்சு இன்னமும் எங்க அப்பா அழுதுகிட்டே இருக்காரு. அது எனக்கும் நல்லாவே தெரியும் சரோஜா.
இங்க பாருங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம சின்ன வேலையை ஆரம்பிச்சாலும் நம்மளுடைய கடின உழைப்பு போட்டா கண்டிப்பா நாமளும் ஒரு நாள் பெரிய ஆளா ஆவலாங்க. நம்மள அசிங்கப்படுத்தணும் முன்னாடி, நம்மளை ஏமாத்தணும் முன்னாடி நாமளும் ஒரு நாள் நல்லபடியா வாழ்ந்து காட்டுவோம். இந்த உலகம் ஒரு வட்டம். கண்டிப்பா அவங்க திரும்ப நம்ம காலில் வந்து விழதான் போறாங்க பாருங்க.
அவங்க நம்ம காலை விழணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நம்ம காலை வாராம இருந்தாலே அதுவே போதும்.